அடுத்தவனுடைய சொத்தோட விளையாடுங்க, அடுத்தவனுடைய உயிரோட விளையாடுங்க, இவ்வளவு மைனஸ் ஒண்ணும் இல்லாம போயிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ததுரூன மனில் முஃப்லிஸ். முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமா? முஃப்லிஸ்னா என்ன? திவால். திவால்னா பாப்பாராகி போனவன், அது தெரியாத உங்க நாட்டுல மஞ்சள் நோட்டீஸ் விட்டவன், இருந்து இல்லாம போனவன், வாழ்ந்து கட்டவன் வைங்களேன். சாதாரண பாஷையில சொல்றான் என்ன செய்யலாம், வாழ்ந்து கட்டவன். நல்லா பங்களாவில வாழ்ந்துட்டு, சொகுசா வாழ்ந்துட்டு, வகை வகையா அனுபவிச்சுட்டு, வகை வகையா தின்றுட்டு, வகை வகையா உடுத்திட்டு, வகை வகையா பயன்படுத்திட்டு திடீர்னு பிச்சைக்காரன் நினைக்கிறானே, இவன் தான் முஃப்லிஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு. சஹாபாக்கள் சொல்றாங்க, இதைத்தான் சொல்றாங்க. தெரியுமே, எல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு ஒண்ணுமில்லாம போனவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, இவன் இல்ல முஃப்லிஸ். முஃப்லிஸ் யார் தெரியுமா? யார் தெரியுமா முஃப்லிஸ்? நிறைய நன்மைகளை செய்திருப்பான், நிறைய தொழுதிருப்பான், நிறைய நோன்பு வைத்திருப்பான், நிறைய தஸ்பீஹ் மணி உருட்டிக்கிட்டே இருப்பான், நிறைய நல்லது என்று என்னென்ன இருக்க எல்லாத்தையும் செய்திருப்பான். ஒரு பக்கம் இது. இன்னொரு பக்கத்துல அவனை திட்டி இருப்பான், அவனை கோல் சொல்லி இருப்பான், அவன் மேல பழி சொல்லி இருப்பான், அவன் சொத்தை பறிச்சிருப்பான், அவன் ரத்தத்தை ஓட்டிருப்பான், இப்படி 1000 பேருக்கு அநியாயம் செஞ்சிருப்பான். ஆனா அல்லாஹ்வுக்கு செய்யற கரெக்டா செஞ்சிருப்பான், அல்லாஹ்வுக்கு செய்யற தொழுகை நோன்பு எல்லாம் கரெக்டா பண்ணிருப்பான். மனுஷனுக்கு செய்யற விஷயத்தை எடுத்துக்கல அவ்வளவு அக்கிரமம் பண்ணிருப்பான். இவ்வளவு பண்ணிட்டு மறுமையில வருவானா? எப்படி வருவான்? தொழுகையில ஒரு 100 மூட்டை, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், நோம்புல ஒரு 25 மூட்டை, ஜக்காத்துல ஒரு 50 மூட்டை, தஸ்பீல ஒரு 200 மூட்டை, இப்படின்னு வண்டி வண்டியா லாரி லாரியா நன்மையோட வருவான். பார்த்தா எப்படி தெரியும்? இங்க வர்றான், மூட்டை சரக்கோட வர்றான், இவன் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போயிருவான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்களாம். வந்தவன என்ன செய்வான்? உங்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு பெருமிப்பா இருக்கும். ஒருத்தன் எந்திரிப்பான், யாருலா இவன் என்கிட்ட இருந்து ஒரு 50 ரூபா வாங்கிட்டு தரல, ஏமாத்தி விட்டான். ஒருத்தன் எந்திரிப்பான், என்னடா ஆமா அந்த ஒரு மூட்டை தொழுகை அவன்கிட்ட கொடு, முடிஞ்சு போச்சு. யாரில் எனக்கு ஒரு 1000 ரூபாய் தரணுமா? இன்னொருத்தன் என்னடா உண்மையா? 10 மூட்டை இறக்கி போட்டு போ. இன்னொருத்தன் என்ன செய்வான்? யாரெல்லாம் எனக்கு 500 ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்தி விட்டான், யாரெல்லாம் எனக்கு கலப்படம் பண்ணிட்டான், என் ஒரிஜினல் இடத்த அவன் எடுத்துக்கிட்டான், அதை செஞ்சுட்டான் இதை செஞ்சுட்டான், ஒண்ணு ஒன்னா இறக்கி போட்டுட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் இன்னொருத்தன் எந்திரிப்பான், யாரெல்லாம் என் மேல பழி சுமத்துனா, என் மேல அவதூறு பண்ணுனா, என்னை நோவினப்படுத்தணும், அதுக்கு தீர்த்து கொடு கணக்கு தீரு. நோவினுக்கு எப்படி கணக்கு தீர்க்கிறது? அவனை பத்தி கோல் சொன்னியா? அவனை பத்தி அவதூறு சொன்னியா? அவன் மேல பொய் பிரச்சாரம் பண்ணுனியா? அல்லாஹ் கேட்பான். ஆமா, இந்தா நோம்பெல்லாம் இறக்கி வை. இப்ப கடைசியில என்னாச்சு? இவன் தொழுக தொழுகை இவனுக்கு இல்ல, இவன் வச்ச நோம்பு இவனுக்கு இல்ல, இவன் கொடுத்த இவன் ஓதுன தஸ்பீஹ் இவனுக்கு இல்ல, இவன் ஓதுன Quran உடைய நன்மை இவனுக்கு இல்ல, எல்லாம் செய்யறான். அவன் அள்ளிட்டு போயிடுறாங்க. யாரெல்லாம் இவன் அநியாயம் பண்ணானோ எல்லாரும் புடுங்கிட்டு போயிடுறான். நன்மைகளே இப்ப இருக்காது, எல்லாம் காலி, வெறும் வண்டி தான் இருக்கிறது, வண்டியில சரக்கே இல்ல. இப்ப என்ன ஆகும்?
இன்னும் 10 பேர் எந்திரிப்பான். யாரில் எனக்கு என்ன, எனக்கு 1000 ரூபாய் தரணுமே, ஏன் மேல அவதூறு சொன்னானே, என்னடா ஒண்ணும் இல்லையா? இல்ல. சரி, இவன் செஞ்ச பாவத்தை அவன் தரல. எப்படி கதை? அவன் செஞ்சிருப்பான்ல, நம்ம யார அநியாயம் பண்ணமோ அவன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான், அந்த தப்பத்துக்கு நம்ம வண்டியில ஏத்திருவான்ல. அப்ப அப்படியே அது ஏறு மூட்டை மூட்டையா ஏறும். இந்த மூட்டையெல்லாம் மைனஸ் ஆகி என்ன மூட்டை ஏறும்? வட்டி மூட்டை, விபச்சார மூட்டை, பிராடு மூட்டை, பித்தலாட்ட மூட்டை, கோல் மூட்டை, எல்லா மூட்டையும் ஏறும். இதை தூக்கிட்டு போக வேண்டிய எங்க போறது? தூக்கிட்டு எங்க போறதுங்கிற இவன் தான் முப்ளிஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்கிறாங்க, இவன் தான் முப்ளிஸ். இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு மனிதனுடைய மானம் மரியாதைகளை பற்றி வகை வைப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா? நாங்கள் தொழுகைக்கு அழைக்கிறோம் என்கிறார்கள், மக்களை நல்வழிப்படுத்துகிறோம் என்கிறார்கள். பள்ளிவாசல்ல பொது மேடைகள்ல மேடையை போட்டுக்கொண்டு அநியாயமாக பகிரங்கமாக அவதூறுகளை பரப்புகிற காட்சியை பார்க்கிறீர்கள். இப்ப நாங்கள் செய்கிற பிரச்சாரம் நாங்கள் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் செய்கிற இந்த பிரச்சாரத்தை கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ளலாம், சொல்லுகிற வாதத்திற்கு பதில் சொல்லலாம், விவாதத்தின் மூலம் சந்தித்து தங்கள் நிலையை விளக்கலாம். அதற்கு வக்கு இல்லாத மார்க்க அறிஞர்கள் என்ற போர்வையில நடமாடுகின்ற போலிகள் என்ன சொல்றாங்க? அவங்க பக்கம் போவாதீங்க, பன்னிக்கறியில சூப் கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. சொல்றாங்களா இல்லையா? நோட்டீஸ் போட்டிருக்காங்க. டேய், இதெல்லாம் மறுமையில கேள்வி வரான்னு நினைச்சுக்கிறியா? உன் தொழுகை ஓ நோம்பு எங்களுக்கு வரும், ஞாபகத்தில் வச்சுக்க. யாரா சொன்னது பன்னிக்கறி சாப்பிட சொல்லி? என்னன்னு தெரிந்து பேசுகிறீர்களா? இந்த மாதிரியான அவதூறுகளுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான் என்று நினைக்கிறீர்களா? மறுமையில் இதற்கு விசாரணை இல்லை என்று நினைக்கிறீர்களா? என்ன எதற்கு இதை சொல்கிறார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குல்லங்க. லா இலாஹ என்றால் வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர அர்த்தம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுல இல்லல்லா விட்டுட்டீங்கன்னு வைங்க, அர்த்தம் என்னவாயிரும்? வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, கடவுள் இல்லை. லா இலாஹன்னு அர்த்தம் கடவுள் இல்லைன்னு அர்த்தம். இல்லல்லாவையும் சேர்த்தாதான் அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தமாகும். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம்னா லா இலாஹன்னு சொல்றான் பாத்தியா, கடவுள் இல்லைங்கிற பாத்தியா, இப்படி பாதி பாதி எடுத்துக்கொண்டு பாதி எடுத்தால் இல்லாம இப்படி அர்த்தம் மாறி போய்விடும். இந்த மாதிரியான ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை யார் பண்றா? மார்க்கத்தின் காவலர்களாம், உலமாக்கலாம், தப்லீக்குக்காரர்களாம், தொழுகைக்கு அழைக்கிறார்களாம், உன் நன்மையை கொள்ளையடிக்கிறார்களாம். பாவிகளா ஒரு விமர்சனம் செய்வதா இருந்தால் அது என்ன ஏது என்று முழுசா பார்க்க மாட்டீர்களா? இது என்ன மேட்ரு?
அந்த காலத்தில் அல்ஜன்னத் பத்திரிகை என்ற பத்திரிகையில திருக்குரான் விளக்க உரை என்று ஒரு பகுதி நாங்கள் எழுதி வந்தோம். Quran ல ஒரு வசனம் இருக்கிறது, 4 இடத்துல இந்த வசனம் வருகிறது. என்ன வசனம் என்றால், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீர் வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ். இப்படி Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா, 4 விஷயங்கள் ஹராம்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். திங்கிறதுக்கு சாப்பிடுறதுக்கு 4 விஷயம் கூடாதுங்கிற அல்லாஹ். என்ன 4 விஷயம்? ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, தானாக செத்து போன பிராணி ஹராம். ஒரு ஆடு இருக்கிறது, நம்ம அறுத்தா சாப்பிடலாம், அதான் செத்து போச்சுன்னா சாப்பிடக்கூடாது. அப்ப தானாக செத்து போனது வந்து ஹராம். இதை விளக்கிட்டோம். அந்த விளக்க உரையில மைத்தத்துனா என்ன, அதுக்கு என்ன கண்டிஷன், அதையெல்லாம் விளக்கியாச்சு. அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா, ஒத்தமு, இரத்தம் ஹராம். ஒரு ஆட்டை இருக்கிறோம், அதுல இருந்து ரத்தம் வருது, அதை புடிச்சு வச்சு வறுத்து திங்கிறாங்க சில ஆளுக்கு முஸ்லீம்ங்கிற பேர்ல, அது பச்சை ஹராம். ரத்தம் வந்து என்னது, சாப்பிடுவதற்கு ஹராம். அதே நேரத்தில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற ரத்தம் தப்பு இல்லை, கறியில உள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கும், கழுவ கழுவ சேப்பா தான் வரும். தமன் மஸ்மு, ஓட்டப்பட்ட ரத்தம் ஹராம், ஒட்டிக்கிட்டு இருக்கிற ரத்தம் ஹராம் இல்லை. இப்படிலாம் விளக்கமாக அதை எழுதிவிட்டோம். அப்ப தானா செத்தது ஹராம், ரெண்டாவது வந்து ரத்தம் ஹராம், மூணாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலஹமுல் ஹின்சீர். லஹமுல் ஹின்சீர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். லஹமுன்னா இறைச்சின்னு அர்த்தம், ஹின்சீர்னா பன்றின்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன செய்யவில்லை, பன்றி ஹராம் என்று சொல்லவில்லை, பன்றி இறைச்சி ஹராம் என்று ஒரு வார்த்தையை போடுகிறான். இதை விளக்கணும். Quran ல உள்ளது, Quran ல எப்படி இருக்குன்னு கேட்டா, உல் ஹின்சீர்னு சொல்லாம பன்றி ஹராம்னா பன்றி என்பது மொத்த பன்றி எடுக்கும். லஹமுல் ஹின்சீர்னு சொன்னா பன்றி இறைச்சிங்கிற வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்றான். அப்ப இறைச்சி என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்ப இறைச்சி என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினால் அந்த வார்த்தை இறைச்சியை தான் குறிக்கும். லஹமுல் ஹின்சீர் என்ற வார்த்தை நானா சேர்த்து கொண்டு சொல்லல, அல்லாஹ் Quran ல இந்த வாசகத்தை யூஸ் பண்றான். வலஹமுல் ஹின்சீர், பன்றி ஹராம் என்று சொல்லாமல் பன்றியின் இறைச்சி ஹராம் என்று சொல்கிறான். இந்த Quran வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது, Quran ஐ மட்டும் வைத்து பார்க்கும் பொழுது பன்றி இறைச்சி ஹராம் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. ஆனாலும் இதை விட்டாங்க, இதுவரைக்கும் உள்ள இருந்துட்டாங்க. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்றியை ஒட்டுமொத்தமாக திஜாரத்து செய்வதை, வியாபாரம் செய்வதை தடுத்திருக்கிறார்கள். இது புகாரியில Hadhees இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விற்பதற்கு தடை செய்தார்களோ அது முற்றிலும் ஹராம். அதனால பன்றியவே மொத்தமா ரசூலுல்லாஹ் தடுத்துட்ட காரணத்தினால அதனுடைய அனைத்தும் ஹராம் என்பது Hadhees இல் இருந்து தெரிகிறது.
பாயிண்ட் வழங்கணும். Quran ல இருந்து தெரிகிறது என்னவென்றால் பன்றியுடைய இறைச்சி ஹராம் என்று மட்டும்தான் Quran சொல்கிறது. ஆனால் Quran ஐ மட்டும் நம்ம பின்பற்றுபவர்கள் இல்லை. Quran ஐ நாம் பின்பற்றுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தை பின்பற்றுவோம். Quran இல் இருந்து மாத்திரம் நீங்கள் பார்த்தீர்களேயானால் பன்றி அனைத்தும் ஹராம் என்று சொல்ல முடியாது, பன்றி இறைச்சி ஹராம் என்று தான் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய ரசூல் Quran உக்கு விளக்க உரையாக வாழ்ந்தார்கள். அவங்களுடைய Hadhees இல் என்ன வருகிறது என்று சொன்னால் பன்றியுடைய எல்லாமே ஹராம் என்று சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பொன்மொழியின் அடிப்படையில இதுவும் ஹராம், ஹராம்னு தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். அதுக்கு ஆதாரம் இந்த வசனம் இல்ல, இந்த Hadhees உங்கிறோம். பாயிண்ட் வழங்குதா? Quran உடைய வசனத்தை வைத்து மட்டும் சொன்னால் இறைச்சி மட்டும்தான் Quran இல் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. Hadhees ஐ வைத்து சொன்னால் எல்லாமே ஹராம் என்று தெரிகிறது. இது என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த முதல்ல எழுதி முடிக்கிறோம்ல, அல்லாஹ் பன்றி என்று சொல்லாமல் பன்றி இறைச்சி என்று சொல்கிறான். இறைச்சி என்றால் இறைச்சியை தான் குறிக்கும், முழு பன்றி என்றால் பன்றி என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான், லஹ்மு என்று போட்டிருக்கிறான். இது வரைக்கும் நோட்டீஸ் அடிச்சு பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்ன சொல்லிட்டார் பார்த்தீர்களா? அப்ப அல்லாட்ட போய் கேளு, அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான் பார்த்தீர்களான்னு கேட்கிறிய. லஹ்முல் ஹின்சீர்னு போட்டது நானா அல்லாவா? ஹின்சீர் மட்டும் போடாம பன்றின்னு மட்டும் போடாம பன்றி இறைச்சின்ற வார்த்தையை யூஸ் பண்ணது அல்லாவா நானா? போய் அங்க போய் கேளு அல்லாட்ட. அட பாதியை சொல்லி பாதியை மறைக்கிறீர்களே, இதெல்லாம் பாவம் இல்லை நினைக்கிறீங்களா? இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. திருச்சியில நம்ம என்ன பண்ணோம், நம்ம இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி பன்றி எலும்புல சூப்பு போட்டு கொடுத்தோமா எல்லாத்துக்கும்? நம்மளும் குடிச்சோமா, எல்லாரும் குடிச்சாங்களா? யார்?